பாகிஸ்தானுக்கான பதிலடி வந்துட்டு இந்தியா தொடங்கியிருக்கு சார். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டெரரிஸ்ட் கேம்ப் வந்துட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதன் பிறகு வரக்கூடிய தீவிரத்தை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
பகல்காம் அட்டாக் அப்புறமேலு வந்து பதினஞ்சு நாளாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து சீஸ் ஃபயர் வயலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் கண்டினியூஸாக. நம்மளும் வந்து மக்கள் வந்து முகம் பெரும்பாலும் எதிர்பார்த்து கொண்டு எப்படா தாக்குவாங்க தாக்குவாங்க தாக்குவான்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்தார்கள். இதுக்கான நேரம் வந்து ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் அதெல்லாமே இருக்குது. அந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் எல்லாத்துக்கும் கரெக்டாக ரொம்பவும் தெளிவாக தெரியும் எப்பொழுது இதை எப்பொழுதும் பிளான் பண்ணி எந்த மாதிரி இடத்துல எதுக்காண்டி தாக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே பழைய வீடியோக்கு நம்ம கூட சொல்லியிருக்கோம். அது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி தெளிவாக நேற்று வந்து ஏழு மே ஏழாந்தேதி எட்டாந்தேதி நாடு முழுவதுமே வந்து மாக் ட்ரில் நடத்தப்படும் ஏழாந்தேதி சொல்லியிருந்தாங்க. ஓகே, அந்த மாதிரி ட்ரில்லை வந்து முந்தானத்து இரவு வந்து ஒன்று நாற்பத்தி நாலுலேருந்து வந்து பாகிஸ்தானில் அந்த ட்ரில் நடத்திட்டாங்க. அது முக்கியமாக அது நடத்தப்பட்ட இடங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வந்து டெரரிஸ்ட் கேம்ப்ஸு, டெரரிஸ்ட் அவங்களோட ட்ரைனிங் சென்டர்ஸ், அவங்களோட பங்கர்ஸு, அவங்க அம்யூனிஷன்ஸ் வச்சிருந்த இடங்கள் அதெல்லாமே வந்து இது ட்ரோன் மூலமாக தாக்கப்பட்டிருக்கிறது ஏழு இடங்களில். பிஓகேலையுமே பாகிஸ்தானில் ரெண்டு இடங்கள்லையுமே அண்ட் ஹேமர் இந்த பாம்ஸ் மூலியமாக தாக்கப்பட்டிருக்காங்க. அதோட டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் வந்து ட்ரோன்ஸோட டெக்னிக்கல் விஷயம்லாம் இதில் வந்து இந்த இதுலேயே பார்க்கலாம் நீங்கள். ப்ளஸ் இந்த ஹேமர் பாம்ஸை பற்றியுமே உங்களுக்கு தெரியும் இதில். இது வந்து இதனால கிட்டத்தட்ட முக்கியமாக கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேலே டெரரிஸ்ட் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது அஃபிஷியல். அதோட சேட்டலைட் பிக்சர்ஸ்க்கு வந்து இன்றைக்கி மாநிலம் நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. இன்னும் அஃபிஷியலாக வந்து இன்னும் பாகிஸ்தான் வந்து இன்னும் ஒத்துக்கவே இல்லை. அது எல்லாமே அதோட நம்ம சேட்டலைட் பிக்சர்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம்.
சார், முதன் முதலாக பதிலடி கொடுக்கும்போது இந்த நள்ளிரவுல தாக்குதல்ன்றது பார்த்தீங்கன்னா இந்தியா தொடங்குச்சு சார், பாகிஸ்தான் டெரரிஸ்ட் கேம்ப் மேல. இதுல இந்தியாவோட எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் வந்துட்டு சேதாரம் ஏற்பட்டிருக்கா சார்? நான் எங்கள்கிட்ட வந்துட்டு மூணு ஏவுகணைகள்லாம் பிடிபட்டு வச்சிருக்கு, நான் எங்கள்கிட்ட சேதாரத்தோட கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்துட்டு பெருமையா சொல்றாங்களா சார், நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எதுவும் இங்கே சிக்கியிருக்கா சார்?
இல்லை, ஏவுகணைகள் வந்து சிக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது. ஏன்னா ஏவுகணைனா once for all used, once used. Even the ட்ரோன்ஸுமே வந்து suicide drones, self destructive drones போய் நேராக அடிச்சிடும், அவ்வளோதான் முடிச்சிடும். அதோட வேஸ்டேஜ் பார்ட்ஸ் தான் அவங்க போட்டிருப்பாங்க.
ம்.
அது வந்து once for all once used, அவ்வளோதான். எப்படி ப நம்ம பட்டாசு ராக்கெட் விடுற மாதிரி அவ்வளோதான், ஒன்ஸ் யூஸ்டு அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டாலும் அவ்வளோதான், டிஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு போச்சு. இதை திருப்பி ரீயூஸ் பண்ண முடியாது, திருப்பி கொண்டு வந்தோம் ஏர்கிராஃப்ட் மாதிரி கிடையாது. இது வந்து அது டோட்டலாக வந்து அம்பக்கான மெசேஜ் அது மாதிரி எங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. நம்ம தான் ஒரு ஜேஎஃப் செவன்டீனை வந்து சுட்டு வீழ்த்திருக்கோம் அப்படின்னு கொடுத்தோம். அதோட பார்ட்ஸ் எல்லாம் பிஓகே பக்கத்தில் கிடச்சிருக்கு, பிஓகேலேருந்து ஜம்மு காஷ்மீர் பார்டரில் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு இருக்கு.
ம்.
இது வந்து பாகிஸ்தான் சைனீஸோட single prop single engine aircraft fighter aircraft ஒன்று பண்ணியிருக்காங்க, கிடச்சிருக்கு.
சார், இந்தியாவோட அட்டாக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நேற்று இரவுல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரோன்லாம் செலுத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இடங்களை வந்து டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றதாக முயற்சிருக்காங்க பாகிஸ்தான் ராணுவத்துல இருந்து. அதையும் நம்மளோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ன்ற ஒரு அணு ஆயுதம் மூலியமா பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம தடுத்து நிறுத்ததா சொல்லப்படுகிறது இல்லை சார். அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ன சார்?
இல்லை, முதல்ல முக்கியமான விஷயம் சொல்லணும் பாருங்க.
ம்.
நேற்று கண்டினியூஸாக சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமேல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழு ஒம்பது இடங்களில் டெரரிஸ்ட் கேம்ப்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம். ம்.
இன்று காலையில் நே ஏழு எட்டு அப்படிங்கிற சொல்லும்போது அதன் தொடர்ச்சியாக சிந்தூரின் தொடர்ச்சியாக அது ஆப்ரேஷன் சிந்தூர் கண்டினியூ ஆகிட்டு அதை தொடர்ச்சியாக டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கோ அவங்களுடைய ரெடார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அவங்களோட கம்யூனிகேஷன்ஸ் அதெல்லாம் அழிக்கப்பட்டதுக்காண்டி திருப்பி ஹவோக் அண்ட் ஹரூப் அப்படிங்கிற ட்ரோன்ஸ் மூலியமாக நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
அது ரொம்ப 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 முக்கியமாக பன்னெண்டு இடங்கள்ல அடிபட்டிருக்கும். அதுலேயும் வந்து நிறைய கேஷுவாலிட்டிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஓகே, அது மோர் தென் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு மேலே இறந்து போயிருக்காங்க அவங்க.
ம்.
முக்கியமாக வந்து அதில் வந்து நிச்சயமாக அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்கன்னா இராணுவத்தினரோ அதை டெரரிஸ்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய டெரரிஸ்ட்டுக்கு நியர்பை ஏரியாஸில் இருக்கிறவங்களா தான் இருக்க முடியும் இல்லை.
ம்.
ஓகே, அது தெளிவான பிக்சர்கள் வந்து இன்றைக்கி ஈவினிங்கும் உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம் என்னன்ட்டு.
ம். ம்.
ஆனால் பன்னெண்டு இடங்கள் இன்றைக்கி தாக்கப்பட்டிருக்கு ட்ரோன்ஸ் மூலியமாக.
ம்.
நீங்கள் சொல்கிறது வந்து அடுத்தது நீங்கள் கேட்டிருக்க விஷயம் வந்து அவங்க ட்ரோன்ஸில் பண்ணி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து நம்மளோட சிஸ்டம்.
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்.
அவங்கள்ட்ட வச்சிருக்கிறது வந்து ஹெச்கியூ நைன் அப்படின்னு வச்சுருக்காங்க சைனீஸ்லேருந்து வாங்கி. அது வந்து அயன் ட்ரோம் சிஸ்டம் மாதிரி செல்ஃப் டிஃபென்ஸ் மெக்கானிசம் மாதிரி எந்த மாதிரி மிசைலோ எந்த மாதிரி அட்டாக்ஸ் பண்ணுறது அதை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணி ரெடாரில் கேட்ச் பண்ணி அதை வந்து நம்ம தாக்கிறதுக்கு முன்னாடி அதை சுட்டு வீழ்த்துறது, வானத்திலே சுட்டு வீழ்த்துற மெக்கானிசம் இது. அதே நம்மள்கிட்ட வச்சுருக்கிற எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யாலேருந்து வாங்கி வச்சுருக்கோம். ஓகே, இதை தவிர்த்து கவச் வந்து டிஆர்டிஓலையும் அதை அதில் இன்டகிரேட் பண்ணி நிறைய விஷயத்தில் நம்மளும் வச்சுருக்கோம். அது எல்லாமே வந்து இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மெக்கானிசம் வந்து கிட்டத்தட்ட மோர் தென் த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் லேட் இது நியரஸ்ட் ரேஞ்ச் வரைக்கும் வந்து கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வர்றதுக்குள்ளாரக்குள்ளே வந்து எந்த மாதிரி மிசைல் அட்டாக்குமே வந்து அது கரெக்டாக ரொம்ப ப்ரிசிஷனாக துல்லியமாக உங்கள் வானத்திலே அதை வந்து எந்த மாதிரி மிசைல் அட்டாக்குமே ஏர்கிராஃப்ட்டு எந்த மாதிரி விஷயத்தையுமே அதை அங்கே வானத்திலே வெடிச்சு தர வைக்க முடியும்.
ம்.
இது வந்து ரொம்ப தெளிவாக இது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மெக்கானிசம். இது வந்து கம்ப்ளீட்லி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ரெடார்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் எல்லாமே இன்வோக் பண்ணி உங்களுக்கு ரெடார் கம்ப்ளீட்லி சர்வைலன்ஸில் இருக்கும்.
ஆட்டோமேட்டிக்கா சார் அது? ம். ம்.
ரெடாரோட ரேஞ்ச் வந்து அது செட் பண்ணிக்குவாங்க.
ம்.
நூற்றி இருபது கிலோமீட்டரா நூற்றம்பது கிலோமீட்டரா எந்த கிலோமீட்டரில், ஏன்னா நமக்கு தெரியும் இங்கே எந்த இடத்துல வச்சுருக்காங்களோ அதுலேருந்து எந்த இடத்துல டெப்ளாய் பண்ணியிருக்காங்களோ அங்கேருந்து எத்தனை விதமான பாகிஸ்தானோட என்டையர் டிஃப்ளன் அவங்களோட எத்தனை இடத்துல மிசைல் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ரேஞ்சை நம்ம கால்குலேட் பண்ணி அதை செட் பண்ணிவிடுவாங்க.
ம். ம்.
அந்த செட் பண்ணுற ரேஞ்சிலேயே அதுக்குள்ளார எந்த மானிட்டரிங் சிஸ்டம் எங்கே வந்தாலுமே அது இப்போ அது புறப்பட்டு வரும்போது அது எந்த இலக்கை அடையும் போது இங்கேருந்து புறப்படக்கூடிய மிசைல், இங்கேருந்து இது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அனுப்பக்கூடிய மிசைல் அது எந்த இடத்துல வந்து எக்ஸாக்டாக தாக்கும்போது அதை வந்து வரவிடாமல் செய்ய முடியும்.
ம். ம்.
அது தூரமாக போய் படும்போது வந்து விலகிடலாம், அது தப்பித்து விடலாம். ஆனால் இந்த இதுக்கு வந்து தெரியும் எந்த இடத்துல எக்ஸாக்டாக தாக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப ப்ரிசிஷனாக சொல்லக்கூடிய இந்த மெக்கானிசம் நம்ம கவச் டிஆர்டிஓ வச்சுருக்கோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் பண்ணியிருக்கோம். ஷார்ட் ரேஞ்செலாம் கவச்சில் பண்ணுறோம் இப்போ.
ம். சார், இப்போ பாகிஸ்தான் அந்த ட்ரோன் வந்து இருபத்தஞ்சு ட்ரோன்ல வந்துட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வீழ்த்தியதா சொல்லப்படுகிறது சார். அந்த பாகிஸ்தானோட ட்ரோன் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியாத நிலைமையில தான் இருக்காங்களா சார் அவங்க?
இல்லை, அவங்களோட ட்ரோனோட இதே வெயிட்டேஜே வந்து இன்னும் வந்து பர்ஃபெக்டாக வந்து இன்னும் தெரியவே இல்லை.
ம்.
அது வந்து வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து இது நார்மல் ஆர்ட்லரியிலே வீழ்த்தப்பட்டிருக்கலாம்.
ம். இப்போ பாகிஸ்தான் panjap அண்ட் ராஜஸ்தான் மாநில எல்லை பகுதியில வந்துட்டு குறிவைக்க காரணம் என்ன சார்?
இல்லை, அதுதான் மெயின் பார்டரிங் ஸ்டேட்ஸு. அந்த பார்டரிங் ஸ்டேட்ஸில் வந்து பஞ்சாப்லேயும் சரி ராஜஸ்தானும் உங்களுக்கு ஹை லெவல் அந்த இடத்துல வரைக்குமே நிறைய மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் நம்மளது இருக்குது.
ம். ம்.
பார்டரிங் ஸ்டேட்ஸு இன்றைக்கி வந்து ரெண்டு மாவட்டங்கள் குப்வாரா ப்ளஸ் இந்த பூஞ்ச் ரெண்டு மாவட்டங்களுமே கிட்டத்தட்ட ஷெல்லிங் நிறைய ஆர்ட்லரி ஷெல்லிங் பண்ணுறாங்க அங்கேருந்து.
பூஞ்ச். ம். ம்.
ஆர்ட்லரி ஷெல்லிங்கில் சீஸ் ஃபயர் வயலேஷனுக்கு அப்புறமேலு உங்களுக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோல் அங்கேருந்து மேலேருந்தோ அங்கே இருக்கிற உள்ள ஆசாத் காஷ்மீர்னு வச்சுருக்காங்க.
ம்.
அந்த பாகிஸ்தான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடம் அது.
ம். ம்.
அது வந்து செப்பரேட் பிரசிடென்ட் எல்லாமே இருந்தாலுமே அந்த இடத்துலேருந்து வந்து அவங்க தாக்குதல் நடத்தியிருக்கலாம்.
ம்.
இந்த சைடு பிஓகே ஏரியாலேருந்து அவங்க பாகிஸ்தான்லேருந்து தாக்கும்போது ஆர்ட்லரி ஷெல்ஸ் வச்சு செல் பண்ணுறாங்க. ஆர்ட்லரி பண்ணி செல்லும் வரும்போது நிறைய இடத்துல பூஞ்சிலையுமே குப்வாரா மாவட்டங்களில் பதினஞ்சு சிவிலியன்ஸ் குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். அது இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
ம். அது இந்தியா அட்டாக்ல இல்ல பாகிஸ்தான் அட்டாக்லையா சார்?
பாகிஸ்தான் வந்து ஷெல்ஸ் அட்டாக் பண்ணுறாங்க, அதாவது சிவிலியன் ஏரியாஸில்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பொழுதுமே எதையுமே டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
ம்.
அடுத்தது வந்து மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கு ரெடார் கம்யூனிகேஷன் முதல்ல ஸ்டாப் பண்ணணும்.
ம். ம்.
ஓகே, அவங்கள டோட்டலாக ஹேண்டிகேப் பண்ணுறது முதல்ல வந்து ஒரு மெக்கானிசம், ஒரு வார் மெக்கானிசம் எப்படின்னா நார்மலாகவே வந்து முதல்ல வந்து அவங்களோட டெரரிஸ்ட் கேம்ப்ஸை டிஸ்ட்ரக்டிவ் பண்ணுறது.
ம். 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 ம்.
அடுத்தது அவங்களோட all technical power technical establishments எத்தனைலாம் வச்சுருக்காங்களோ இந்த மாதிரியான communication equipments, electronic warfare equipments, மற்ற எல்லா விதமான விஷயங்களுமே எஸ்பெஷலி ரெடார் எக்யூப்மெண்ட்ஸு அது எல்லாமே அதை டிஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்.
ம். ம். ம்.
அதை டிஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அவங்களுக்கு டோட்டலாகவே வந்து ஹேண்டிகேப்ட் ஆகிடுவாங்க.
ம். ம்.
அடுத்த நெக்ஸ்ட் நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது, உங்களுக்கு கிளியரான பிக்சர் கிடைக்காது.
ம். ஆபரேஷன் சிந்தூர் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தரப்புல இருந்து சொல்றாங்கல்ல சார். அப்படின்னு பாக்குறப்போ அது இன்னும் தாக்குதல் நடைபெறதானே சொல்லு.
இன்னும் ஆப்ரேஷன் சிந்தூர் ஆப்ரேஷன் வந்து நிச்சயமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஆப்ரேஷன் இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணாத வரைக்கும் நடக்கும் அது.
ம்.
இப்போ உங்களை கம்ப்ளீட் டெரரிஸ்ட் கேம்ப் எல்லாருமே அழியலைன்னு சொல்லலையே, இவங்க ரெண்டு மூணு குரூப் தான் அழிச்சிருக்கோம், இன்னும் ஏழு எட்டு குரூப் மேலே இருக்குமே.
ம். ம்.
உங்களை அல் முகாஜின் அந்த குரூப் இருக்கிறது, லஷ்கர் தொய்பா, அவங்க நிறையா குரூப் சின்ன சின்ன குரூப்ஸாக இருக்குது.
ம்.
இதை தோற்று ரொம்ப மோசமான நிலமையில வந்து பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவங்களும் வந்து சிவில் வார்ஸ்லாம் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் லிபரேஷன் கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க இண்டிபெண்டன்ஸ் கேட்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய மூமெண்ட் வந்து அங்கேயே ஒரு பெரிய சிவில் வார் நடக்கிறதுக்கான சூழல்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
தாலிபான் வேறு ரொம்ப வேகமாக அட்டாக் பண்ணுறாங்க அங்கே.
ம்.
ஏன்னா இந்த மும்முனை தாக்குதல் ஆரம்பிச்சிடும் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும் போது அப்போ இவங்க வந்து பாகிஸ்தான் வந்து வேறு வழியே இல்லாமல் தான் ஆகக்கூடிய சூழல் நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த சூழலை நோக்கி தான் நம்ம நடந்து கொண்டிருக்கோம்.
ம்.
ஆனால் எந்த அளவுக்கு வேகம் இப்போ நடக்குமா, இன்றைக்கே முடியுமா, எவ்வளோ நாளில் முடியுங்கிறது வந்து யாராலையும் கணிக்க முடியாது.
சார், இந்தியாவோட தாக்குதல பாகிஸ்தான் எதிர்கொள்ள தயாரா இருக்குதா சார்? அவங்களோட ராணுவத்தோட இப்ப நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு?
இல்லை, அவங்களோட இராணுவத்தோட நிலைப்பாடு விஷயமா எந்த ஒரு இராணுவமுமே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து முதல் நாள் வந்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு பொலிட்டிக்கலாக தான் அவங்க பார்லிமெண்ட்டில் பேசினாங்க, அதெல்லாம் பேசினாங்களே ஒழிய, பட்டு முதல் ஒரு மூணாவது நாள்லேருந்து அவர் அசீம் முனீர் அப்படிங்கிற சீஃப் ஆஃப் ஆர்மிஸோட அவர் ஃபேமிலி எல்லாருமே நிறைய மேஜர் ஜெனரல் அவங்க ஃபேமிலி எல்லாமே அவங்க எல்லாமே ஃபாரின் காமிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
ஸோ நிறைய பேர் வந்து பலுசிஸ்தானில் போஸ்டிங்கில் இருந்தவங்க, அந்த ஏரியாவில் இருந்தவங்களாம் ரிசைன் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு அண்ட் ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாமே ரிசைன் பண்ணிட்டாங்க.
ம்.
நே பழைய பொலிட்டிக்கல்லாகவும் நவாஸ் ஷெரீஃப் அவங்க எல்லாமே கூட அட்வைஸ் பண்ணுறாங்க, ரெஸ்ட்ரைண்ட்டாக இருக்கணும்ட்டு, ஒரு வேகமான சுச்சுவேஷன் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இவங்களை ரெஸ்ட் கம்ப்ளீட்டாக.
ம். ம். ம்.
ஆனால் இதெல்லாம் மீறியும் யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரியல, ஐஎஸ்ஐயை தூண்டுதலா, அசீம் முனீரா, ஷெராப் ஷெரீப் இருக்கார் இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் பிரதமர் வந்து வேகமாக வந்து எல்லா படைகளையும் வந்து எல்ஓசி லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்கும் பிஓகேக்கும் மூவ் பண்ணி அவங்க வந்து நம்ம வந்து சீஸ் ஃபயரை வயலேஷன் பண்ணி நம்மளை தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
பிரதமர். ம். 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 ம்.
அது கண்டினியூஸாக பதினாறாவது நாள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இது வந்து இது ரொம்ப தவறான நடவடிக்கை.
ம்.
இதுக்காண்ட வேலைஷனும் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட நோக்கம் வந்து இந்தியாவின் நோக்கம் வந்து முதல் terrorist camps, defence establishment, communications எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் ஆக்கி ஹேண்டிகேப்டு ஆக்கிறதுங்கிறது முக்கியமான நோக்கமாக இருக்குது.
ம்.
இது கண்டினியூ தொடரும். இது அன்டில் அன்லஸ் அவங்க வந்து டோட்டலாக எல்லாமே சரண்டர் ஆகிறதுக்கு முடியாது.
ம்.
இருந்தாலும் ஒரு க ஒரு கரெக்டான ஒரு நியூட்ரலைசிங் பொசிஷன் வந்தாகணும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா panjap மாநிலத்துல இரவு நேரத்துல பவர்லாம் ஆஃப் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா சார்? அது எதற்காக சார்?
இது வந்து மாக் ட்ரில்லோட ஒரு பார்ட் ஆஃப் it ஒன்று முதல் விஷயம்.
ம்.
இல்லை த்ரூ அவுட் இந்தியாவில் வந்து நேற்று ஏழாம் தேதி சொல்லியிருந்தாங்க, எட்டாம் தேதி.
ம்.
இன்னைக்கு அவங்களோட நேற்று நம்ம தாக்குதல் நடத்தும் கண்டினியூஸாக சின் ரெண்டு விதமான தாக்குதல். முதல் முதல் ஒம்பது இடத்துல வந்து ட்ரோன் தாக்குதல், ஏர்கிராஃப்ட் தாக்குதல் பண்ணிருந்தோமே, ஏர் ஸ்ட்ரைக்ஸ் ப்ரிசிஷனாக பண்ணியிருந்ததும், இப்போ எகெயின் ட்ரோன்ஸ் அவோக் ஹரூப்பில் வந்து பண்ணியிருந்தது கண்டினியூஸாக.
ம். ம். ம்.
நமக்கு மேலதும் நம்மளுடைய சிவிலியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மேலேயும் தாக்குதல் நடத்தப்படலாம்ங்கிறத ஒரு ப்ரிவென்டிவாக நம்ம பண்ணுறோம்.
ம். ம்.
ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் வந்து எடுக்கும்போது அவங்க இரவு நேரங்களை தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது விஷயங்கள் வந்து நம்மளோட மெக்கானிசம் வந்து கம்ப்ளீட்டாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எல்லாமே வச்சுருக்கோம். அதனால வந்து கம் அலர்ட் வார்னிங், இந்த மாக் ட்ரில்லில் வந்து ஒரு ஒரு ஸ்டேட் ஆஃப் அலர்ட் இந்த நார்மலாக எந்த ஒரு ஸ்ட்ரைக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஏர்க்ராஃப்ட் ஸ்ட்ரைக்ஸோ எதுவுமே வந்து நைட்ஸில் தான் வேகமாக பண்ணுவாங்க. அப்போ ஈஸியாக இதாக இருக்கும் அப்படின்ட்டு.
இல்ல, இரவு நேரத்தை குறிவைக்க காரணம் என்ன சார்? பகல் நேரத்தை விட்டுட்டு தாக்குதல்ன்றது இந்தியா அப்படிதான் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக டெரரிஸ்ட் கேம்ப் அட்டாக் பண்ற போது கூட பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம்ல தான் அந்த இதை எடுத்தாங்க. எதனால சார் அந்த மார்னிங் சூஸ் பண்ணியிருக்காங்க?
இந்த இது பிளாக் அவுட் பிளாக் அவுட் வந்து காரணங்கள் என்னென்னா, நைட் டைம்ஸில் வந்து உங்களுக்கு வந்து எல்லா லைட்ஸ் இன்க்ளூடிங் வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எந்த ஃபுல்லி பிளாக் அவுட் இபி மட்டும் சப்ளை பண்ணி நீங்கள் ஜென்ரேட்டர் ஜென்ரேட்டர் மூலியமாக சப்ளை இந்த மால்ஸ் ஹில்ஸ் கூட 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 இருக்காது எங்கள் இந்த டைமில். டோட்டலாக பிளாக் அவுட்டில் அவங்களால ஓ முக்கியமான வைட்டல் இன்ஸ்டலேஷன் சொல்ல வரோம்ல, நம்ம மாக் ட்ரில்லில் வந்து முக்கியமான இன்ஸ்டலேஷன் சொல்லியிருந்தோம். இப்போ panjap இல் வந்து நிறைய ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் இருக்குது, நிறைய ஆர்மி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸு, டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ், அவங்களால மேக் அவுட் பண்ண முடியாது நீங்கள் அடிக்கும்போது.
ம்.
ஓகே, எல்லாமே நம்ம கேமோஃப்ளெஜிங் வேறு பண்ணுவோம். கேமோஃப்ளெஜிங்னா அதை மறைக்கப்பட்டிருக்கும் நிறைய விஷயத்தில் போட்டு எல்லாமே. அதை தவிர்த்து மாக்காக வந்து சில இடத்துல வந்து அந்த மாதிரி ஒன்று காமிச்சிடலாம், பகல் நேரத்தில் பண்ணியிருப்பாங்க. பகல் நேரத்துலையும் வந்து உங்களால் பார்க்க பார்க்க முடியாது. நிறைய இடத்துல வந்து நம்ம அதை ஃபேப்ரிகேட் பண்ணி வச்சுருப்போம். இந்த இடத்த வந்து ஒரு டிஃபென்ஸ் மாதிரி ஒரு பச்சை பெயிண்ட் எல்லாமே அடித்து வச்சுருப்பாங்க சில இடத்துலமே. இதெல்லாம் ராஜஸ்தான் அந்த மாதிரி இடத்துலலாம் மாக்கா வச்சுருப்பாங்க. ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு ஏர்ஃபோர்ஸ் வந்து ப்ரிசிஷனாக இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நிறைய விஷயம் நம்ம நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி வந்து நைட் விஷனில் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஒன் இயர் பேக் நினைக்கிறேன், சூடானில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம்னு நினைக்கிறேன். இன்சர்ஜென்ஸ் அங்கே சூடானில் வந்து சிவில் வார் நடந்தது. சூடானும் ஆமாம் சு சிவில் வார் நடந்தது. அந்த வாரில் வந்து நைட்டு ஒரு அபாண்டன் ரன்வேவே அபாண்டன் கம்ப்ளீட்டாக. உலகத்தில் எந்த நாடுமே பண்ண முடியாத விஷயத்தை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பண்ணுச்சு. யாருமே யூஎஸ் யூஎஸ்ஓ இஸ்ரேல் கூடலாம் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அங்கே போயிட்டு நைட் டைம் அங்கேருந்து நூற்றி இருபத்தெட்டு பேரை வந்து நம்ம காப்பாற்றி இந்தியனை காப்பாற்றி கொண்டு வந்தோம்.
ம்.
இங்கேருந்து ஹெர்குலஸ்னு ஏர்கிராஃப்ட் போய் லேசரில் கைட் பண்ணி ஒரு ஏர் ஒரு ஏர்ஃபீல்ட் ரன்வே, அந்த ரன்வே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக யூஸே பண்ணலை, ஒரு புல்லும் புதருமா இருக்குது.
ம்.
அந்த இடத்துல இறங்கி எல்லாரையுமே ஒன்லி லேசர் கைடட் லைட்ஸு, நைட்டில் எதுவுமே கிடையாது. அங்கே இறங்கி அந்த நூற்றி இருபத்தெட்டு பேரையும் கமாண்டோ ஃபோர்ஸ் வச்சு அந்த ஏர்கிராஃப்டை சுற்றி அவங்க நூற்றி இருபத்தெட்டு பேரையும் ஏற்றிட்டு காப்பாற்றிட்டு வந்தோம். இது மாதிரி ஆப்ரேஷன் நூற்றி இருபத்தி பேர் அன்றைக்கி யாருக்குமே தெரியல. யூஎஸ் கூட அன்றைக்கி எல்லாம் தெரியவே இல்லை, இந்த மாதிரி பண்ணவே முடியல. ஏன்னா அவங்களோட ஆளுங்களே வந்து யூஎஸில் உள்ளவங்களே மற்றவங்கள அந்த இதில் மாட்டிடுவங்களை வந்து அவங்களே பெரிய லெவலில் பணம் கொடுத்து தான் அவங்க காப்பாற்றினாங்க, கொண்டு வந்தாங்க.
ம்.
ஓ.
இது மாதிரி ஏர்ஃபோர்ஸோட ப்ரிசிஷன் வந்து நிறைய விஷயத்தில் வந்து ஆப்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வார் நடந்தப்போ இருபத்தி ரெண்டாயிரம் பேரை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்தோம் இவங்க யுக்ரைன் ரஷ்யாலேருந்து.
ம்.
ஓகே, நடந்து வார் நடந்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப எல்லா கண்ட்ரிலையும் இறங்கி இம்மிடியேட்டாக எல்லாரையும் எவாக்குவேட் பண்ணோம்.
ம். ம்.
இது மாதிரி ஏமனில் வந்து பெரிய இது நடந்துட்டு இருந்தோம். அப்பையும் வந்து ஏர்ஃபோர்ஸ்லேருந்தோ எல்லாரையுமே கொண்டு வந்தோம்.
ம்.
ஸோ இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஆப்ரேஷனாலும் சரி, ரொம்ப கிளியராக ரொம்ப பிளானிங்கோட ஸ்ட்ராட்டஜிக்கூட பண்ணுவாங்க. அதில் வந்து எந்த மா மாற்று கருத்தும் கிடையாது. வேர்ல்ட்லேயே வந்து best of the strategy and பிளானிங்கில் அவங்க வந்து மாற்று கருத்தே கிடையாதுன்னு வச்சுக்கலாம்.